Hi guys, good morning. എല്ലാവർക്കും സുഖമാണോ?
கைஸ், நான் உங்கள் blackraavanan.
நான் உங்க தேவூட்டி.
கைஸ், காலமே தான் எழும்பி நான் இதை குளித்து ஃப்ரெஷ்ஷாகி நிற்கேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் இதை விலாகு கன்டினியூ பண்ணுறேன்.
ഞാൻ കുളിക്കല,
தேவட்டி வந்து குளிக்கவே இல்லை. ஐரா என்ன பண்ணுறா?
തൂங்குറ.
தூங்குறாளா? எப்போ எழும்புனா இன்னைக்கு?
காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் எழும்புனா.
எட்டு மணிக்கெல்லாம் எழும்பிட்டாளா?
ആ, ரூமில் இருக்கா.
தம்பி என்ன பண்ணுறான்? காப்பி என்னது?
கஞ்சி, കപ്പ പുഴുക്ക്, ചമ്മന്തി, ചിക്കൻ.
ஆ சரி, போய் சாப்பிடலாமா? ஓகே கைஸ், புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வயரில் அடிச்சிட்டு இருக்க?
பசிக்குது.
பசிக்குதா?
இன்னைக்கு டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி, கப்ப, சம்மந்தி, കപ്പ പുഴുക്ക്, തേങ്ങയൊക്കെ ഇട്ട്
இது என்ன கப்பா? அந்த குழச்சி எடுப்பாங்கல்ல அதுதான். அதுக்கப்புறம் சிக்கன், அதுக்கப்புறம் ஏதாவது சம்மந்தி, அதுக்கப்புறம் இது பழங்கஞ்சி தானே, அதில் வந்து அதில் வந்து சூடாக்கியிருக்காங்க.
ചിക്കൻ കറി. ചൂടാക്കി.
எனக்கு கூலிங்காக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால தான் ஏதாவது கப்பையும் சிக்கனை வச்சு சாப்பிட்றேன்.
ചാറ് വേണ്ടേ?
ஆ, சாறு வேணும். குறைச்சி விடாது சாறு. மதி மதி சாப்பிட பார்ப்போம். சூப்பராக இருக்குது.
വേറെന്തൊക്കെയാമ്മ?
இதெல்லாம் போடுவாங்க தேங்காய், ம்
തേങ്ങ, പച്ചമുളക്, വെളുത്തുള്ളി, ചെറിയുള്ളി.
இதெல்லாம் போட்டு அப்படியே குழச்சி எடுப்பாங்களா. பாரு வந்து கஞ்சியும் சிக்கனும் சாப்பிட்றா.
കഞ്ഞി ചിക്കൻ.
ஏன் கிழங்கு வேண்டாமா அவளுக்கு? கப்பை வேண்டே. அது
അപ്പൊ ഇഷ്ടല്ല?
கஞ்சது எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ரொம்ப இருப்பாக இருக்குது. அதனால தான் ஐஸ் வாட்டர் எடுத்துகிட்டு வர சொன்னேன்.
യാ യാ ഭയങ്കര എരിവാ.
ம் கொஞ்சம் நாக்கெல்லாம் எரிக்குது. ஃபுல்லாக ஊற்று. கூலிங் இருக்கா? ஐஸ் காப்பி குடிச்சாச்சு. இதா கூலிங் ஏதாவது சிப்பப்பு குடிங்க. சாக்லேட் ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. அக்கோ அணில பாருங்க. இதோட பேர் வந்து கீக்கி. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கிஸ் கிஸ் கிஸ். ஃபுல்லாக எங்கேயே சுற்றிட்டு கிடக்கு. இங்க பாருங்க எப்படி கைக்குள்ளே இருக்காங்கன்னு. ரொம்ப சேட்டா பையன். குளிப்பாட்டலையா ஐருவை?
കുളിപ്പിക്കാൻ പോണ അമ്മ ചായ കുടിച്ച് കഴിഞ്ഞിട്ട്.
அவங்க காப்பி குடிச்சதும் ஐருவா குளிப்பிக்க போறியா? ஆ, நான் நீ மலையாளம் மூவி பார்க்க போகிறேன் மொபைலில். குளிச்சுட்டு வந்தாச்சு. இன்னும் என்ன பண்ணுற?
മേക്കപ്പ്.
மேக்கப்பா? அது என்னது தலையில் வச்சு கொடுக்குற?
ജലദോഷം വരാതിരിക്കാൻ.
அதுக்கு பேர் என்னது?
രാസ്നാദി.
ராஸ்னாது. அது வச்சோன்னா ஜலதோஷம் வராதா?
ജലദോഷം വരില്ല.
கைஸ், துணி போடுறது அவளுக்கு ரொம்ப அலர்ஜி. ஏன் அப்படி?
ഇല്ല, தெரியல.
அது சின்ன வயசுலேருந்து அப்படிதானா?
ഇല്ല ഇല്ല ഇല്ല, ഫസ്റ്റ് മിണ്ടാതിരിക്കും ആദ്യം അറിയില്ലല്ലോ. ഇപ്പൊ ഇവള് വലുതായില്ലേ.
துணி போட்டாலே அழுவா. அவளுக்கு கரெக்டாக தெரியும் எல்லாமே.
തുണി പോടக்கூடாது, പിരുക് എഴുതக்கூடாது, കണ്ണെഴുതக்கூடாது, പൊട്ട് வைக்கக்கூடாது, ஒண்ணுமே அவக்கு பிடிக்காது.
அதெல்லாம் எப்போ பண்ணுவேன்?
தூங்கி முடிச்சதுக்கம்மா.
எந்த ஒன்றது
കുക്കു മുത്താറി.
ஃபுட்டா இருக்கு? என்ன தேடுதா?
ഏ ഭയങ്കര ഏട്ടന്റെ അതേ സ്വഭാവ, ഒരു വ്യത്യാസമില്ല.
பார்க்குறதெல்லாம் எடுக்கணும் அவளுக்கு. ஐரோட ஃபுட்டை பாருங்க. ஃபுட்டு சாப்பிடுவா எல்லாம், சாப்பிடுவா எல்லாம். அதுவும் நான் ஏதாவது விளையாட்டு காட்டணும். ஏதாவது அவகிட்ட விளையாட்டு காட்டிட்டு இருந்தேன்னா அப்படியே சாப்பிடுவா.
சீக்கிரமா சாப்பிட்றோம்.
ஆமாம், பார்த்துட்டு இருக்கா.
குச்சு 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 குச்சு.
குடி குடி குடி.
இதுதான் அவங்களோட மெயின் ஃபுட்.
இப்போ ஒரு டூ டைம்ஸ் கொடுப்பேன் எல்லா ஃபுட்டு.
ம் இப்போ ടു ടൈംസ് കൊടുക്കും. ഫസ്റ്റ് തുടങ്ങിയപ്പോൾ വൺ ടൈം ആയിരുന്നു.
ஆ ஆ ஓ சரி.
ഇപ്പോൾ വലുതായില്ലേ, ഇനി ടു ടൈംസ് കൊടുക്കാം.
காலமே ஈவினிங்கா.
ഈവനിങ്ങും കൊടുക്കും.
கைஸ், இவ்வளோ நேரம் ரூமுக்குள்ளாடி அப்படியே படுத்து படம் பார்த்தேன். ஒரு மலையாள படம். படத்தோட பேர் என்னதுன்னா பால்து ஜல்வார். சூப்பராக இருந்துச்சு.
ഞാൻ കണ്ടിട്ടില്ല.
அது ஆ பார்த்துட்டு இல்லையா? அதுக்கப்புறம் தம்பி வந்து கார்ட்டூன் ஃபுல்லாகவே அவன் கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கான் மொபைலில்.
Full cartoon.
அவனுக்கு கார்ட்டூன் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீ குளிக்கலையா? டைம் எத்தனாச்சு? மூணாச்சு.
മൂന്നായി.
இன்னும் குளிக்காமல் இருக்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சியா? யா எல்லாமே நீதானா?
തുവയ്ക്കണം.
சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
യാ.
ஓகே, சாப்பிடும். ஏ லஞ்ச் என்னது?
ചോറ്, പരിപ്പും കുമ്പളങ്ങയും കറി, കുമ്പളങ്ങ, ചിക്കൻ, കോളിഫ്ലവർ ഫ്രൈ.
சோறு, பருப்பும் கும்பளங்கியுமா? ஆ சரி. அதுக்கப்புறம் சிக்கன், காலிஃப்ளவர் இதாக இருக்குல்ல, காலிஃப்ளவர் ஃப்ரை கொஞ்சம் எடுப்போம். நீயா பொரிச்ச? அப்படியா?
അത് കരിഞ്ഞിരിക്കുന്നു.
ஆ கரிஞ்சிருக்கு. சரி சாப்பிடும். ஐஸ் வாட்டர் எடுத்துட்டா இருக்கா?
അത് ഐസ് വാട്ടർ. പാറുവിന് കോളിഫ്ലവർ,
ஏய், எப்படி இருக்கு?
Nice cauliflower, nice കറി.
சாப்பிடு சாப்பிடு. பாரு, தேவட்டீர காலிஃப்ளவர் எങ്ങനെ ഉണ്ട്? അത് കഴിച്ചിട്ട് പറ. എടുക്ക്. ആ എങ്ങനെയുണ്ട്?
സൂപ്പർ.
സൂപ്പറാ? കൊള്ളാമാ? கைஸ் நல்லா இல்லை கைஸ், கரிச்சு வச்சிருக்கா. இங்கே பாருங்க, கரிஞ்சிருக்கு. சாப்பிட்டு முடிச்சாச்சு, வயிறு ஃபுல்லாகிருச்சு. தேவட்டி எப்படி?
അത് ഫുള്ളായി.
இன்னும் என்ன பிளானு?
ഇനി ഒരു പ്ലാനും ഇല്ല. ഇനി കുളിക്കണം, വെറുതെ ഇരിക്കണം, പിന്നെയും വെറുതെ ഇരിക്കണം.
ஆ ஆ ஆ உனக்கு அதுதான் பிளான் இல்லை?
അത് തന്നെ പ്ലാൻ.
எனக்கு சரியா நான் போர் அடிக்குது. வீட்டில் இருந்தேன்னா
ഏട്ടൻ എവിടെ പോവാനില്ലല്ലോ, അതുകൊണ്ടാ.
ஆமாம், பைக் அப்பா கொண்டு போனாங்களா? ரஞ்சித்து போர் அடிக்கா? அவனுக்கு மொபைல் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. தேவட்டியோட மொபைலை ஃபுல்லாக அவன் தான் இப்போ வச்சுருக்கான். அதில் வந்து ஏதாவது பார்த்துட்ருப்பான்.
ഇല്ല.
அதுக்கப்புறம் தான் ஐரு. ஐயோ பாரு பாரு பாருவும் ரஞ்சித்தும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க, திக் ஃப்ரெண்ட்ஸு.
ഉം. Thick friends.
ரஞ்சித்து வீட்டுக்கு வரும்போது பாரு அழுவா இல்லை?
தெரியும்.
ரஞ்சித்து நீ கரைவியா? பாரு ரஞ்சித்து பாப்பன் வீட்டு போகும்போது கரையோ? ஆ கள்ளம் பறையில்ல. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஏதாவது வெளியில் உட்காந்துருக்கோம். டைம் இதாக ஃபோர் ஓ கிளாக் ஆகுதுல்ல.
Four o'clock.
எவ்வளோ நேரம் நல்லா சூடாக இருந்துச்சு, நல்ல சூடு, ரூம்லலாம் இருக்கவே முடியலை.
ഭയങ്കര ചൂട്.
அதுக்கப்புறம் இதா இப்போ இதாக மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ഉം.
இனி எப்படி கிளைமேட்டு நைட்டு?
ഇനി നല്ല ചില്ലുണ്ടാവും.
ஆமாம், எங்களோட கிளைமேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. காலம்பு தொட்டு வயிட்டு வர சூடு, அதுக்கப்புறம் மழை வருது, நல்லா தணுப்பாகுது.
ഉം. ഉം.
நைட்டெல்லாம் சரியான தணுப்பு. சரி, மழையில் போய் குளிக்கிறியா?
ഉം.
லைட்டாக பெய்யுது, போய் நனைச்சிட்டோம். பாருங்க, தேவட்டியும் தேவட்டியோட தங்கச்சியும் மழையில் நனையிறாங்க. இதை ஐரையும் கொண்டு போ. இங்கே பாருங்க, அவளும் பார்த்துட்டு இருக்கா. ஆ
വെന്നോ അമ്മയുടെ പൊന്ന്, മഴ കൊള്ളാൻ വെന്നോ.
கைஸ், வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வேண்டி நான் ரோட்டு பக்கத்தில் வந்திருக்கேன். இங்கே தான் டவர் கிடைக்கும். இனி இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் எல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும். வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. இனி வீட்டில் போய் அப்படியே கொஞ்சம் நேரம் இனி இருக்கணும். ஆய் ஆய் எந்த சிரிக்கணும். இன்னையிலேருந்து தேவட்டியோட தங்கச்சிக்கு நைட் டியூட்டி, அதுதான் வண்டி ஏற்றி விட்டுட்டு அப்படியே இங்கே போகிறோம். ஈவினிங் கிளைமேட்டை பாருங்க, ஃபுல்லாகவே இந்த மழை சாரெலாம் இருக்குது. பாருங்க, செம்ம ஜில்லாக இருக்குது. ஐரு வந்து வீட்டுக்குள்ளாடி ரொம்ப அழுதுட்டு இருந்தா, அதான் வெளியில் கொண்டு வந்தேன். ஐரோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க எப்படி இருக்கான்னு. ஏய், இது என்ன ரியாக்ஷன்? ஆ கைஸ், ஈவினிங் சாயா, அதுக்கப்புறம் கேக்கு ஒரு பீஸ் எடு, வாயில் வை. ஆ நீ குடிக்கலையா?
മെഡിക്കൽ
உறக்க சிட்டானோ?
ഉം.
கரண்டு போயிருச்சு. கரண்ட் என்ன எப்போ வரும்?
അറിയില്ല. മഴ, ഇടി, മിന്നൽ.
லேட் ஆகுமோ?
അപ്പപ്പൈരു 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 അപ്പപ്പൈരു.
கைஸ், கரண்ட் வந்துச்சு. ஐரா குட்டி அதான் விளையாடிட்டு இருக்கா. நைட்டு சாப்பாடுன்னா
ചോറ്,
சோறும் மீனுமா இறைச்சி திண்டுச்சா? ஓகே கைஸ், இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். இனி சாப்பிட்டுட்டு தூங்கணும். நாளைக்கு பார்க்கலாம் சரியா? பெருசாக ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை எல்லாம் நைட்டு. இரு பாய் பரா மாமா மாருன்னு.
பாய்.
பாய் பாய்.